அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய முக்கிய வினாக்கள் இருபத்தைந்து என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற வினாத்தாளின் எண் பத்து. அதே சமயம் இதழியலும் பிற ஊடகத்துறைகளும் அப்படிங்கிற பத்தாவது அலகு இருக்கின்றது அல்லவா, அதில் இன்றைக்கு நாம் காண இருப்பது வானொலி தொடர்பான பதிவு. அதாவது எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா FM FM சொல்லி நம்ம கேள்விப்படுகின்றோம். சிலர் வீடுகளில் காலையில இருந்து இரவு வரைக்குமே FM கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். அந்த எஃப்எம்னா என்ன, அந்த எஃப்எம் நம்பர் நம்ம போட்டு அந்த அலைவரிசை போட்டு நம்ம பாட்டு கேட்கின்றோம். அவை எங்கெங்கு இயங்குகின்றன, அது எந்த அலைவரிசையிலிருந்து இயங்குகின்றன, எந்த ஊரை சார்ந்தது என்பது பற்றிய முக்கியமான தகவல்கள் இந்த பதிவில் காண இருக்கின்றோம்பா. அதனால இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். உங்கள் சந்தேகங்களை கருத்து பெட்டியில் கேளுங்கள். சரிங்களா? வாங்க நம்முடைய பதிவிற்குள் செல்லலாம். இன்றைக்கு பத்தாவது வினாத்தாழ்ப்ப தமிழ் வானொலி நிலையங்களின் பட்டியல். சரிங்களா? அதாவது தமிழ் வானொலி நிலையம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அனைத்திந்திய வானொலி அப்படிம்பாங்க. அதாவது All India Radio, சுருக்கமா ஏஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்தினால் பண்பலை என்பது மிக வேகமாக இயங்கி வருகின்றது. இப்ப பாருங்களேன் நம்முடைய பதிவு. பண்பலை அல்லது FM, அதாவது Frequency Modulation, அதனுடைய முதல் எழுத்துக்கள் தான் FM என்பது. அதாவது All India Radio FM. சரிங்களா? இப்ப முதல்ல எஃப்எம்னா என்ன? வானொலி தொழில்நுட்பத்தில் சைகைகளை அல்லது குறிப்பு அலைகளை ஊர்தி அலையின் அதிர்வெண்ணில் மாற்றங்களாக ஏற்றி அலை பரப்பப்படும் மின்காந்த அலைகள் தான் நம்முடைய FM என்பது. அதாவது அதனுடைய குறிப்புகள்லாம் மாற்றுவதுதான். FM மூலம் இயங்கும் வானொலியின் ஒலிபரப்பு பண்பலை ஒலிபரப்பு எனப்படும். பண்பேற்றம் இரு வழிகளில் செய்யப்படுகின்றன. அதிர்வெண் மாற்றத்தின் மூலம் செய்யப்படுவது, இன்னொன்று அலை வீச்சை மாற்றத்தின் மூலம். சரிங்களா? இப்ப அதிர்வெண் மாற்றத்தின் மூலம் பண்பேற்றம் செய்தால் அதன் பெயர் FM. அலை வீச்சு இருக்கின்றது அல்லவா, அதன் மூலம் பண்பேற்றம் செய்தால் அதன் பெயர் வீச்சு பண்பேற்றம், அதாவது ஏஎம். இந்த வேறுபாடை முதல்ல நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். FM தான் என்ன, ஏஎம் தான் என்ன, இரண்டுமே நம்முடைய வானொலியில் இருக்கின்றன. ஆனால் நம்ம தேர்வு செய்து வைப்பது FM. நம்ம ரேடியோல பார்த்தீங்கன்னா தெரியும், மேல பார்த்தீங்கன்னா FM சைட்ல இருக்கும், கீழ் வரிசையில பார்த்தீங்கன்னா ஏஎம் இருக்கும். இப்ப அதனுடைய விளைவுகள்லாம் என்னென்ன இப்ப பாருங்களேன். ஏஎம் என்பது மின்னல், இடி போன்றவற்றால் ஒளிபரப்பில் கரகர ஒலி அந்த மாதிரியான ஒலி இடையூறுகள் உண்டாகும். FM என்பது இந்த இடையூறுகள் ஏதுமின்றி துல்லியமான ஒலியின் மூலம் நாம் கேட்கலாம். சரிங்களா? அதே போன்று தொலைக்காட்சியில் FM மூலம் ஒலியும் ஏஎம் மூலம் ஒளியும், அதாவது FM மூலம் சவுண்டு, ஏஎம் மூலம் லைட், இந்த இரண்டும் நம்முடைய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்றன. அதாவது அதன் மூலமாக நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. சரிங்களா? இப்ப இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் பாருங்களேன். இப்ப நமக்கு கிடைக்கின்ற அந்த சிக்னல் இது. சரிங்களா? இந்த சிக்னல் தான் என்ன செய்யறோம், சைகைகளை அப்படின்னு சொன்னாங்களே, அதைத்தான் என்ன செய்கின்றோம், பண்பேற்றம் செய்கின்றோம். அப்படி பண்பேற்றம் செய்யும் பொழுது இது பாருங்க, அலை அதிர்வெண், அது பாருங்க வைப்ரேட் மாதிரி இருக்கு பாருங்க. காரணமாக பண்பேற்றம் செய்யப்படுவது அது ஏஎம். சரிங்களா? இந்த அதிர்வெண் மூலமாக பண்பேற்றம் செய்யப்படுவது அது FM. சரிங்களா? ஆக நம்முடைய வானொலியானது இந்த இரண்டு முறைகளில் இயங்குகிறது. நம்ம வீட்டில் இருக்க ரேடியோ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே FM இருக்கும், கீழே ஏஎம் இருக்கும். சரிங்களா? இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக என்னென்ன நிலையங்கள், முதலாவதாக சென்னை நூற்றி ஒன்று புள்ளி நான்கு, அதை வந்து ரெயின்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் சென்னையிலேருந்து இயங்குவதுதான் நூற்றி இரண்டு புள்ளி மூன்று, அதன் பெயர் கோல்டு என்று கூறுவார்கள். கோயம்புத்தூர்லேருந்து இயங்குவது நூற்றி மூன்று. அந்த அலைவரிசை ரேடியோவை டியூன் பண்றது அப்படிம்பாங்க. அதை சரியா நம்ம வைத்தோம்னால் இந்த மாதிரி பாட்டுகள் கேட்டுக்கொள்ளலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா FM என்பது பார்த்தோம்னால் காலை முதல் இரவு வரை மட்டும்தான், மறுநாள் காலை, அப்போ இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடியது அது. ஏஎம் என்பது குறிப்பிட்ட நேரம் மட்டுமே இயங்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து தருமபுரி நூற்றி இரண்டு புள்ளி ஐந்து தமிழ் இசை இணைய வானொலி இன்டர்நெட் ரேடியோ. அடுத்து காரைக்காலிலிருந்து நூறு புள்ளி மூன்று, கொடைக்கானல் நூறு புள்ளி ஐந்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம், இந்த சுற்றி இருக்கிற மாவட்டங்களெல்லாம் இந்த பண்பலையை நம்ம கேட்கலாம்ப்பா. அடுத்து மதுரை நூற்றி மூன்று புள்ளி மூன்று, நாகர்கோவில் நூற்றி ஒன்று, உதகமண்டலம் நூற்றி ஒன்று புள்ளி எட்டு, பாண்டிச்சேரி நூற்றி இரண்டு புள்ளி எட்டு, தஞ்சாவூர் நூற்றி ஒன்று புள்ளி இரண்டு, திருச்சிராப்பள்ளி நூற்றி இரண்டு புள்ளி ஒன்று, ஏற்காடு அதாவது சேலம் அது நூற்றி மூன்று புள்ளி ஏழு. சரிங்களா? இப்ப நம்ம வந்து ஏஎம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அது எந்த மாதிரியாக இயங்குகின்றன இப்ப பாருங்களேன். அதாவது மத்திய அலை, அதை மதிய அலைன்னு சொல்லுவாங்க, நடுத்தர அலை சேவை சர்வீஸ். இப்ப பாத்தீங்கன்னா முதலாவதாக சென்னை வந்து மூன்றாக பிரிக்கின்றார்கள் ஏபிசின்ட்டு. அதுல சென்னை ஏ வந்து எழுநூத்தி இருபது, அது பாத்தீங்கன்னா நம்முடைய முகநூல் மூலமாகவும் அந்த Whatsapp அப்படிங்கிற அதன் மூலமாகவும் நம்ம இந்த பதிவுகள், அதாவது அதன் மூலமாக தான் நம்ம வந்து பரிமாறிக்கொள்ள முடியும். பாடல் கேட்பதோ, எனக்கு இந்த பாட்டு வேண்டும் என்பதோ, நம்முடைய ஃபீட்பேக்கு முதலானவற்றையெல்லாம் பரிமாறக்கூடியது இதன் மூலமாக மட்டும்தான். அடுத்து சென்னை பி என்பது ஆயிரத்து பதினேழு, சென்னை சி என்பது எழுநூற்று எண்பத்தி மூன்று. இதுதான் விவித் பாரதி அப்படிம்பாங்க. இதுல இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்கா, சில பண்பலைகளில் அந்த ஒரு மணி நேரம் முடிகின்றது அல்லவா, அதாவது பத்து மணி, பதினோரு மணி, பன்னிரெண்டு மணி, அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் பத்து நிமிடங்கள் இந்த உலக செய்திகள், நம்முடைய இந்திய செய்திகள், அப்புறம் மாநில அளவிலான செய்திகள், அதே சமயம் இறுதியாக நம்முடைய மாவட்ட செய்திகள் என்றெல்லாம் சுருக்கமான வடிவில் முக்கியமான செய்திகளை வாசிப்பதும் உண்டு. அதுதான் வானொலியுடைய முக்கியமான பங்கு, அதுதான்ப்பா. அடுத்து கோயம்புத்தூர் தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது, மதுரை ஆயிரத்தி இரநூற்று அறுபத்தி ஒன்பது, உதகமண்டலம் ஆயிரத்தி அறுநூற்று இரண்டு, பாண்டிச்சேரி ஆயிரத்தி இரநூற்று பதினைந்து, திருச்சிராப்பள்ளி தொள்ளாயிரத்து முப்பத்தாறு, திருநெல்வேலி ஆயிரத்து நூற்று தொண்ணூற்று ஏழு, தூத்துக்குடி ஆயிரத்து ஐம்பத்து மூன்று. இதெல்லாம் ஏஎம் சொல்றது. ஏஎம்னா என்ன? ஒரு இடி மின்னல் மழை அந்த மாதிரி நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா ரேடியோ நமக்கு சரியாவே கேட்காது. பாட்டோ அல்லது செய்தியோ எதுவாக இருந்தாலும் நம்ம சரியா கேட்க முடியாது. என்னதான் நம்ம டியூன் பண்ணாலும் சரி கர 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 கரன்னு வரும். அந்த மாதிரி இந்த எஃப்எம்லேயே பார்த்தீங்கன்னா சில தனியார் நிலையங்களும் இருக்கின்றன. அவை என்னென்ன? மகா FM தொண்ணூற்று ஒன்று புள்ளி ஒன்பது, அன்பு வானொலி திருப்பூரிலிருந்து இயங்குகின்றது. தமிழ் இசை FM அது தருமபுரியிலிருந்து இணைய வானொலி. அடுத்து அண்ணா FM தொண்ணூறு புள்ளி நான்கு, பிக் FM தொண்ணூற்று இரண்டு புள்ளி ஏழு, சென்னை லைவ் நூற்று நான்கு புள்ளி ஒன்று அல்லது நூற்று நான்கு புள்ளி எட்டுல நம்ம கேட்கலாம். இந்த இரண்டிலும் நம்ம கேட்கலாம். அப்படியே லைவ் தான், பாடல் அல்லது கருத்துக்கள். அன்றைய சிறப்பு நாள் இருக்கும், அன்னையர் தினம் அல்லது நம்முடைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் பற்றிய கருத்துக்கள், அவர் பிறந்த நாளாக இருக்கலாம். அப்ப என்ன செய்வாங்க, அங்க பாட்டு கேட்கின்ற அந்த வா வானொலி நேயர்கள் மூலமாக அவரை பற்றி உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்க, உங்களுக்கு தெரிந்த கருத்தை கூறுங்க என்பது போன்று எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நேரலை என்று கூறக்கூடிய லைவ் என்பதில் அது இந்த பண்பலையானது இயங்குகின்றது. அடுத்து கியான் வாணி அது நூற்று நான்கு புள்ளி இரண்டு, ஹலோ FM அது நூற்றி ஆறு புள்ளி நான்கு, அடுத்து லைலா FM தொண்ணூறு புள்ளி எட்டு, அடுத்து விக்ஷா FM அது சென்னையிலிருந்து இயங்கக்கூடியது. அடுத்து எம்ஓபி FM நூற்றி ஏழு புள்ளி எட்டு, ரேடியோ சிட்டி தொண்ணூற்று ஒன்று புள்ளி ஒன்று, ரேடியோ மிர்ச்சி தொண்ணூற்றி எட்டு புள்ளி மூன்று, ரேடியோ ஒன் தொண்ணூற்று நான்கு புள்ளி மூன்று, sooriyan fm அது தொண்ணூற்று மூன்று புள்ளி ஐந்து. பெரும்பாலான நேயர்கள் கேட்க வானொலி நேயர்கள் ரொம்ப விரும்பி கேட்கப்படுவதாக நம்முடைய அந்த தகவல் இருக்கு இல்லைங்களா, அதுல அந்த தகவல் கிடைத்த தகவல் வந்து இதுதான் மிக அதிகமான நேயர்கள் கேட்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றதுப்பா. சரிங்களா? அடுத்து ரெட் எஃப்எம்ன்றது அது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சென்னை வானொலி நிலையம்தான். அது மலேசிய நிறுவனத்தினுடைய ஆஸ்ட்ரோ குழுமத்துடன் இணைந்து நிகழ்ச்சிகளை வழங்குகின்றது. குமரி பண்பலை அது நாகர்கோவில் நூற்று ஒன்று, ஹலோ FM அது நூற்று ஆறு புள்ளி நான்கு நம்ம முதலே பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னாக்கா தினத்தந்தி குழுமத்தின் மூலமாக இந்த பண்பலையானது இயங்குகின்றது. முக்கியமா பார்த்துக்கோங்க இப்ப, ஏன்னா இப்ப நம்ம பார்த்த பண்பலைகள்ல இருந்து ஏதேனும் ஒரு வினா கட்டாயமாக வரலாம், இதுதான் வரும் நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால பார்த்து கொள்ளுங்கள், எதன் மூலமாக இயங்குகின்றது என்பதனையும் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அலை எஃப்எம்னு ஒண்ணு இருக்கு, இது பற்றிய தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. சரிங்களா?
ஆக இது வரைக்கும் பண்பலைனா என்ன, அதாவது வானொலி என்பது நம்ம அடிப்படையான கருத்துக்கள் ஏற்கனவே பதிவுகள்ல நம்ம பார்த்திருக்கின்றோம். இந்த வானொலி மூலமாக இயங்குகின்ற அந்த இயக்கங்கள் இது வரைக்கும் நம்ம ஏஎம் பற்றிய தகவல். ஆனால் இப்போதைக்கு தகவல் தொழில்நுட்பம் காரணமாக FM எனப்படுகின்ற பண்பலை வானொலிகள் தான் அதிகமான அளவில் இயங்கி வருகின்றன. ஏஎம் என்பது கேட்கின்ற நேயர்கள் மிக மிக குறைவு. நமக்கு முந்தைய தலைமுறையினர் அல்லது அதற்கு முந்தைய தலைமுறையினர் தான் அதிகமாக கேட்கின்றார்கள். மற்றபடி பெரும்பாலானோர் கேட்பது FM என்கின்ற பண்பலை வானொலி தான். அவை என்னென்ன அலைவரிசையில் இயங்குகின்றன, எந்த ஊரிலிருந்து இயங்குகின்றன, யார் மூலமாக அவை இணைந்து வழங்குகின்றன, செயல்படுகின்றன என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்தோம்பா. இது குறித்து உங்கள் சந்தேகங்களை கருத்து பெட்டியில் கொடுங்கள். சரிங்களா? அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பதையும் குறிப்பிடுங்கள். இதனோடு தொடர்புடைய அந்த காணொலிகளின் லிங்கை வந்து தொடர்பை வந்து இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.